யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் எடுப்பாங்க அவர்கள் பேச மாட்டார்கள் நான் பேசுவேன் என்று அல்லாஹ் அழகன் சொல்லுக்கிறான் யார் தெரியுமா ரஜுலுன் அஹ் அதாபி சும் ரஜுலுன் அஹ் அதாபி சும்மகதர் எனது பெயரை சொல்லி வாக்களித்து விட்டு மோசடி செய்தவன் ஏன்ட பெயர் அல்லாஹ முற்படுத்தி வாக்களிச்சிட்டு எனது பெயரை யூஸ் பண்ணிட்டு மோசடி செய்தவன் அல்லாஹ் என்பதற்காக அவன் கொடுத்திருப்பான் அல்லாஹ் என்பதற்காக அவன் செய்திருப்பான் என்ன பேரை யூஸ் பண்ணி அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வை முன்னிறுத்தி அல்லாஹ் சாட்சி இப்படி சொல்லி இருப்பான் சும்ம கதர் பின்னர் மோசடி செய்து இருப்பான் ரெண்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க வரஜுலுன் பா அஹுர்ரன் ஃபாக்கல தமனஹு வரஜுலுன் பா அஹுர்ரன் வாக்கல தமனஹு ஃபாக்கல தமனஹு ஒரு மனிதன் சுந்தரமான ஒருவனை பிடித்து விற்று அதனது சம்பாத்தியத்தை உண்டவன் இந்த உழைப்பெல்லாம் வாங்கிட்டு அவன் முழுமையாக அவனோட செய்திகளை வாங்கி வாங்கிவிட்டால் பின்னர் அவனுக்கு கூலியை கொடுக்கவில்லையோ அவனுக்கு சார்பாக பேசுவனே நான் தான் அல்லாஹுள்ளாலுமே சொல்றான் சுமார்